எவ்வளவு பொய்களை சொல்லி சொல்லி எங்களை இவ்வளவு காலமா ஏமாத்தி வந்திருக்காங்க பாத்தீங்களா? ஷியாக்கள் காஃபிர்கள் என்று சொன்னாங்க, அவங்களோட கலிமா வேற என்று சொன்னாங்க. ஷியாக்களை பத்தி எவ்வளவு மோசமா கதைக்கலுமோ அவ்வளவு மோசமா கதைச்சாங்க. இந்த பொய்களை எல்லாம் நீங்க நம்பினீங்களா இல்லையா? உங்களை மாதிரி தான் நானும் ஒரு காலத்துல இவங்க சொன்ன எல்லா பொய்களையும் நானும் நம்பிட்டு தான் இருந்தேன். ஆனா சரியா ஆராய்ஞ்சு பார்த்தா, உரிய நபர்களை அணுகி விசாரிச்சு பார்த்தா, தேடி பார்த்தா, இவங்க சொன்ன எல்லா குற்றச்சாட்டுகளும் முழுக்க முழுக்க போலியானவை, பொய்யானவை. உதாரணமா ஒன்று சொல்றேன் கேளுங்க. ஷியாக்கள கலிமா வேற என்று சொன்னாங்க தானே. இப்ப நான் உங்களுக்கு ஒரு ப்ரூஃப் காட்டுறேன் பாருங்க. உலகத்துல உள்ள எல்லா ஷியாக்களுக்கும் தலைவர் என்ற அடிப்படையில மதிக்கப்படுறவர், பார்க்கப்படுறவர் தான் ஈரானுடைய சுப்ரீம் லீடராக இருக்கக்கூடிய சையீத் அலி ஹாமனை அவர்கள். அவங்க தொழுகையில என்ன ஓதுறாங்க என்று நீங்களே பாருங்க.
أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وآل محمد.
அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அழகான கலிமா, ஷஹாதா கலிமா. அண்மையில கூட ஈரானுடைய தலைநகர் தெஹ்ரான்ல பல மில்லியன் அளவிலான மக்கள் கலந்து கொண்ட பெருநாள் தொழுகை ஒன்று இடம்பெற்றது. அந்த தொழுகையையும் இமாம் ஹாமனி அவர்கள் தான் நடத்தியிருந்தார்கள். அப்போது அவங்க ஓதின அந்த ஷஹாதாவை கேளுங்கள்.
أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وآل محمد.
எனவே ஷியாக்கள் என்பவர்கள் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்தவர்கள். அவங்க கலிமா வேற என்று சொல்லப்படுறது ஒரு போலியான, பிழையான, தவறான ஒரு குற்றச்சாட்டு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறாங்க, மன் ஷஹித அல்லா இலாஹ இல்லல்லாஹ் தஹலல் ஜன்னா. யார் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சாட்சி கூறுகிறாரோ அவர் சொர்க்கம் செல்வார். மன் கால லா இலாஹ இல்லல்லாஹ் சிதுகம் மின் கல்பிஹி தஹலல் ஜன்னா. யார் உள்ளத்தால ஏற்று லா இலாஹ இல்லல்லாஹ் என்று கூறுகின்றாரோ அவர் சொர்க்கம் செல்வார். இதுதான் நபி கூறியுள்ள உறுதிமொழி. நபி அவர்கள் இப்படி சொல்லி இருக்கும் போது இங்க இருக்கிற சில கடும் போக்குவாதிகள் என்ன சொல்றாங்க? ஷியா காஃபிர் என்று பச்சையா சொல்லுவாங்க, ஷியாக்கள் காஃபிர்கள் என்று சொல்லுவாங்க. ஷியாக்கள் சரியான முறையில கலிமா சொல்லி இருக்கிறாங்க. லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை சொல்லி இருக்கிறாங்க. தொழுறாங்க, நோன்பு பிடிக்கிறாங்க, ஜகாத்து கொடுக்குறாங்க, ஹஜ்ஜி செய்யறாங்க, அல்லாஹ்வோட பாதையில யுத்தம் செய்யறாங்க. இப்படியான ஒரு சமூகத்தை பார்த்து காஃபிர் என்று நீங்க சொன்னா அது எவ்வளவு பெரிய குற்றம், எவ்வளவு பெரிய பாவம் என்பது உங்களுக்கு தெரியுமா? இப்படி சொல்றவங்களை பத்தி நபி அவர்கள் எச்சரிக்கை செஞ்சிருக்கிறாங்க. நபி என்ன சொல்லியிருக்கிறாங்க? புகாரி முஸ்லிம்ல வார ஹதீஸ், இப்னு உமர் அறிவிக்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறாங்க, ஒருவன் தன்னை சகோதரனை பார்த்து காஃபிர் என்று சொன்னா அந்த சொல்லுக்கு அவன் தகுதி இல்லை என்றால் அது சொன்னவனுக்கே திரும்பி வருகிறது என்று சொல்லியிருக்கிறாங்க. கொஞ்சம் கூட பயம் இல்லாம, கொஞ்சம் கூட தயக்கம் இல்லாம, நா கூசாம இப்படி ஒரு பயங்கரமான வார்த்தையை, பயங்கரமான குற்றச்சாட்டை எவ்வளவு தைரியமா சொல்றீங்க? மிகப்பெரிய பாவ செயல் இது.
கலிமா சொன்ன ஒரு முஸ்லிமை பார்த்து காஃபிர் என்று சொல்றது மிகப்பெரிய பாவம், மிகப்பெரிய குற்றச் செயல். யாருக்கு எதிராக நீங்க அப்படி சொன்னீங்களோ அவங்க உங்களை மன்னிக்கிற வரைக்கும் அல்லாஹ் உங்களை மன்னிக்கவே மாட்டான். ஷியாக்களுக்கு மட்டுமல்ல, யாருக்கும் யாரை பார்த்தும் இப்படியான படு பயங்கரமான வார்த்தைகளை பாவிக்காதீங்க. அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்க. அல்லாஹ் மிகுந்த இரக்கம் உள்ளவன், ஆனால் தண்டிப்பதில் மிக கடுமையானவன்.